Hello guys, welcome to RaYaRa's Vlog. நம்ம இன்றைக்கி இந்த குக்கிங் vlogல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு அரைச்சி போட்டு காரக்குழம்பு தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் நான் இந்த பிளேட்டில் கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு அகலமாக ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் குட்டி குட்டியாக நறுக்கி ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே பூண்டும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பூண்டு இந்த எண்ணெயில் வதங்கும் போது சூப்பராக இருக்கும். அது கூடவே ஒரு மீடியம் குட்டி சைஸ் தக்காளி நான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கணும் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு. அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்ச கத்திரிக்காய், முருங்கைக்காய், சக்கரவள்ளி கிழங்கு இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணிவிட்டு ஒரு கிளான்ஸ் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் காரக்குழம்பு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு ஒரு சில திங்ஸ் அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம தேங்காய், சின்ன வெங்காயம், சீரகம் இந்த 3 திங்ஸ் நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். நான் ஒரு 2 டீஸ்பூன் போல் குழம்பு மிளகாத்தூள் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி ஆட் பண்ணிக்கலாம். கரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த விழுதியும் ஆட் பண்ணிவிட்டு கல்லுப்பையும் போட்டு நம்ம ஒரு கிளான்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம கொதிக்க விட்டுடலாம். இது அப்போ தான் நல்லா பச்சை ஸ்மெல்லாம் அந்த கார குழம்புலேருந்து போகும். நல்லா அந்த குழம்பு கொதித்தோடனே எண்ணெய் பிரிஞ்ச மாதிரி வரும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், அந்த முருங்கைக்காலாம் கலர் சேஞ்ச் ஆகி சக்கரவள்ளி கிழங்குலாம் நம்ம போட்டது நல்லா வெந்திருக்கும். ஸோ இதை தான் நம்ம கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு காரக்குழம்பு அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இதை எல்லோரும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் ஃபீட்பேக் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. என்னோடய vlog பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Tata, bye friends.